சொல்லத்தான் வேணும் சொக்கி போனேன் நானும், கண்ணால பார்த்து காதல் செய்ய, பொன்னான வார்த்தை பூவா விளைய. சொல்லத்தான் வேணும் சொக்கி போனேன் நானும். இதயத்தில் பூக்கும் வரவுக்கு நீயடி, பேசும் மொழியில் இனிக்கும் தாளடி. இதயத்தில் பூக்கும் வரவுக்கு நீயடி, பேசும் மொழியில் இனிக்கும் தாளடி. தூக்கம் வந்தா கனவில நான் ஏங்கி போகிறேன், துள்ளுமான எனக்குள்ள பிடிச்சு வைக்கிறேன். அழகே உரசும் தென்றல் என்னாலே, என் உயிரே தருவேன்னு வந்தாலே. சொல்லத்தான் வேணும் சொக்கி போனேன் நானும். பாசம் பொங்குது ஓ மடியில தலை வைக்க, நேசம் ஏங்குது சிறு கொழுந்தில மனம் வைக்க. நீதானே எனக்கு போடணும் மாலை, காலம் முழுதும் ஆனந்த சோலை. கண்ணால பேசுறிய என் முன்னாலே, நான் பட்டாம்பூச்சா பறக்குறனே தன்னாலே. கண்ணால பேசுறிய என் முன்னாலே, நான் பட்டாம்பூச்சா பறக்குறனே தன்னாலே. சொல்லத்தான் வேணும் சொக்கி போனேன் நானும், கண்ணால பார்த்து காதல் செய்ய.
இந்த பாடலை நானே எழுதி நானே பாடியிருக்கேன். ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.